கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் ஏசையா பதினான்கு

வார்த்தை மிக பலமாய் கடந்து வருகிறது தத்தளிப்பு மாறுகிறது அடிமைத்தனம் உடைகிறது துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுகிறது கத்தோட இலை பாறுதல் உங்கள் பாளையத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கைக்குள்ளே சீக்கிரமாய் இறங்கி வரப்போகிறது உங்களுக்கு ஒரு குறிக்கப்பட்ட காலம் உண்டு அந்த காலத்தில் நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள் கலங்காதிருங்கள் ஏளனங்கள் மறையும் பரிவாசங்கள் மறையும் நிந்தைகள் மாறும் தேவனால் கொடுக்கப்படுகிற துளிர் விடுகிற நாட்கள் சந்தோஷகரமாக உங்கள் வாழ்க்கையிலே துளிர்விடும் கலங்க வேண்டாம் கலங்க வேண்டாம் தேற்றிக் கொள்ளுங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள் இளைப்பாரதல் இதோ உங்களை தேடி இப்பொழுதே இந்த காலை வேளையிலே கடந்து வருகிறது செபிப்போம் அன்பின் பிதாவே இலைப்பாறுதலின் தேவனே துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவரே இந்த காலை கொடுக்கிற மிக அற்புதமான இந்த ஆசிர்வாதமான வாக்கு தத்துவத்துக்காய் இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இப்பொழுதே பலிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் எந்தெந்த சூழ்நிலையில் பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்தந்த சூழ்நிலையிலே இலைப்பாறுதலே உருவாக்குகிற தேவனுடைய பிரசன்ன காற்று இப்பொழுது பிள்ளைகளை நோக்கி வீசுவதுக்காய் ஸ்தோத்திரம் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்